Praise the Lord. தேடுங்கள். இன்றைய நாட்களில் ஜனங்கள் எதை எதையோ நாடி தேடுகிறார்கள். சிலர் நல்ல உத்தியோகத்தை தேடுகிறார்கள். சிலர் பட்டங்கள் பதவிகளை நாடுகிறார்கள். சிலர் தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வரன்களை தேடுகிறார்கள். சிலர் ஓயாது காலை முதல் மாலை வரை உணவுக்காகவும் உடைக்காகவும் அலைந்து திரிகின்றனர். சிலர் உலக சம்பத்தை தேடுகிறார்கள். சிலர் சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆளாக மாற வேண்டுமென உலக மேன்மையை நாடுகின்றனர். இப்படி அழிந்து போகின்றவைக்காகவே தேடிக்கொண்டு இருக்கிறவர்களை பார்த்து வேதம் உலகத்தார் என்றும் அஞ்ஞானிகள் என்றும் இழித்துரைக்கின்றது. அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 32வது வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளை தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகள் போதும். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34வது வசனம். அநேகர் ரட்சிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் இன்னும் உலகத்தாரைப் போலவும் அஞ்ஞானிகளைப் போலவும் இப்படிப்பட்டவைகளையே நாடி தேடுகிறார்கள். தேவன் தம்முடைய சொந்த குமாரனென்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார். அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ரோமர் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம். கர்த்தரை தேடுங்கள். உன் தேவனாகிய கர்த்தரை தேடு. உபாகமம் 4ஆம் அதிகாரம் 29வது வசனம். வேதம் கூறுகிறது, உங்களை உண்டாக்கின அனுதினமும் உங்களை காத்து வருகிற கர்த்தரை தேடுங்கள். முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் கர்த்தரை தேடுங்கள். அவரே உங்கள் இரட்சகர். அவரே உங்களை சிருஷ்டித்தவர். அவரே உங்களை காண்கிறவர். அவரே உங்களை சகல தீமை நின்று விடுவிக்கிறவர். அவரே உண்மையுள்ளவர். அவரே உயிருள்ளவர். அவரே நித்திய பிதா. ஆகவே அவரையே தேடுங்கள். வீணானவைகளையே நாடி தேடி ஏமாந்து போகாதீர்கள். மேலும் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என வேதம் கூறுகிறது. ஆகவே நாமும் நம்முடைய அனுதின பாடுகளில் தேவன் நம்மோடு இருக்கும்படிக்கும் நம்முடைய காரியங்கள் யாவும் கைகூடி வரும்படிக்கும் நாம் சோதனைக்குட்படாதபடிக்கும் அதிகாலையிலேயே கர்த்தரை தேடுவோம். தேவ ஆசீர் பெறுவோம். கர்த்தருடைய முகத்தை தேடுங்கள். கர்த்தர் நமக்கு சேமத்தை கொடுக்கும்படி அவருடைய முகத்தை தேடுங்கள் என்று 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சேமத்துடன் இருப்பதும் தேவ சித்தம். ஆனால் அநேகர் சேமம் அடையும்படி அவருடைய முகத்தை தேட மறந்து விடுகின்றனர். மனுஷருடைய தயவையே நாடி ஓடுகின்றனர். ஜெபிக்க நேரம் இல்லை என்று கூறி கர்த்தருடைய முகத்தை தேடாமல் இரவெல்லாம் தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படி திட்டமிட்டு அதிகாலையிலே அதே நினைப்போடு எழுந்து உலகத்தாரைப் போல அழிந்து போகின்றவற்றையே தேடிச் செல்லுகின்றனர். காரியம் வாய்க்காமல் திரும்புகின்றனர். அல்லது காரியம் வாய்த்தாலும் அது அதி சீக்கிரத்தில் அழிந்து போகக்கூடிய அநித்தியமானவை என்பதை மறந்து முடிவிலே ஏமாற்றம் அடைகின்றனர். தாவீது ராஜா பாடும்போது அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பாடுகிறார். நாமும் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைவோமாக. தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். லூக்கா 12ஆம் அதிகாரம் 31வது வசனம், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் கூட முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்கிறது. இங்கு தேவனுடைய ராஜ்யத்தை மட்டும் தேடுங்கள், அதை முதலாவது தேடுங்கள் என்று அறிவுறுத்தி கூறப்படுவதை சற்று சிந்திக்க வேண்டும். அஞ்ஞானிகளைப் போல உலக காரியங்களை நாடி தேடுவதை தேவன் விரும்புகிறதில்லை. தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய வார்த்தைகளை விசுவாசித்து தம்முடைய ராஜ்யத்தை தேடும்படி விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தின்படி செய்யும்போது நமக்கு வேண்டியவைகள் எல்லாவற்றையும் அவர் அருளி செய்வார். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னும் உலகம் உலகம் என்று உலகத்தையே நாடி முடிவிலே கவலைப்பட்டு கலங்குவதை நிறுத்துங்கள். தம்முடைய சொந்த குமாரனை ஒப்பு கொடுத்து உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு அடிமைத்தனத்தில் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். தேவன் அவர்கள் பெருமூச்சுகளை கேட்டு அவர்களை நினைத்தருளி அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு கொண்டு போவேன் என்று சொல்லி அழைத்தார். அழைத்தவர் அவர்களை 40 வருடங்களாக போஷித்து குறைவின்றி வழிநடத்தி சென்றார். அதன் பின் தாம் வாக்களித்த வண்ணம் தம்மை விசுவாசித்தவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள் கொண்டு போய் சேர்த்தார். ஆம், உங்களை அழைத்தவரும் அவரே. அவர் உங்களை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து பரம கானானியனாகிய பரலோகத்திற்கு கொண்டு செல்லும்படி அவருடைய ராஜ்யத்தையே தேடுங்கள் என்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். சபையாகிய இந்த ராஜ்யத்தை தேடும்போது நீங்கள் போஷிக்கப்படுவீர்கள், குறைவின்றி நடத்தி செல்லப்படுவீர்கள். ஏனெனில் கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறார். சபையாகிய ராஜ்யத்தை குறித்த வைராக்கியம் உங்களுக்குள் இருக்கட்டும். சபையை அலட்சியம் செய்யாதீர்கள். விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்கள் மட்டும் பரம கானானுக்குள் சேர்க்கப்படுவர். கர்த்தரை தேட இதுவே காலம். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாய் இருக்கிறது. ஓசியா 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தர் உங்கள் பிரயாசங்களுக்கேற்ற பலனை வருஷிக்க பண்ணும் வரைக்கும் அவரை தேட காலமாய் இருக்கிறது. ஆம், காலம் சமீபித்து வருகிறபடியால் இதுவே அவரை தேட வேண்டிய சமயமாய் இருக்கிறது. அன்பு சகோதரியே, நீ ஒருவேளை கர்த்தராகிய உன் சிருஷ்டிகரை தேடாமல் இருக்கலாம். தாமதிக்காதே. இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். எனவே இன்றே அவரை தேட வேண்டிய காலமாய் இருக்கிறது. இன்றே அவரை தேட தாமதிப்பாயானால் இம்மையிலும் மறுமையிலும் அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போவாய். கர்த்தர் வந்து உங்கள் மீது நீதியை வருஷிக்க பண்ணுமட்டும் அவரை தேட காலமாய் இருக்கிறது. அன்பு சகோதரிகளே, தேடுங்கள், அப்போது உங்களுக்கு தேவையானவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும்.
உலகத்தாரை போல அல்ல, ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் விசுவாசத்துடன் தேடுங்கள், அப்போது கண்டடைவீர்கள். என்னை தேடுங்கள், அப்போது பிழைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை கண்டடையும்படிக்கு, நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கும் கர்த்தரை தேடுங்கள். கர்த்தருடைய முகத்தை தேடுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள். கர்த்தரை தேட காலமாய் இருக்கிறபடியால் இன்றே தேடுங்கள். ஒவ்வொரு Thank you Lord.